எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மாதங்களில் அற்புதமான மாதமாக பங்குனி மாதம் சொல்லப்படுது. அதாவது சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தான் கற்ற பாடங்களை எல்லாமே தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்கள் பெற்று தேர்வில் தேர்ச்சி அடையக்கூடிய மாதம் இந்த மாதம் பங்குனி மாதம்னு சொல்லலாங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருப்பது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்குமே சம்பாதித்த சம்பாதித்த அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு என கணக்கு பார்க்கும் மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைஞ்சிருக்குது. பன்னெண்டாவது மாதமாகிய பங்குனி மாதத்தில் கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய பங்குனி உத்திர பெருவிழா இது இந்த சிறப்பு மாதத்தில் தான் கொண்டாடப்படுது. விசேஷமான மாதமாகிய இந்த பங்குனி மாதத்தில் தான் ராம நவமி கொண்டாடப்படுது. வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. தெய்வ மாதம் என்று அழைக்கப்படுகிறது. பங்குனி மாதம் ராமர் சீதா தேவியை மணந்த மாதமாகவும், இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர்க்கும் மாதமாகவும், ஸ்ரீ தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதமா, சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலின் திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதமாக இந்த பங்குனி மாதம் திகழ்கிறது. இந்த பங்குனி மாதத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் எத்தனையோ இருக்குன்னு சொல்லலாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல நின்று சனி பகவானுடன் சேர்ந்து உங்களுக்கு உடல்நல குறைகளை தீர்த்து கொடுத்து வந்த உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் எட்டாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே தள்ளி போன விஷயங்கள் விரைவில் முடியும். புதனும் சாதகமாக இருக்கிறதுனால தைரியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சொத்தை கொடுத்து இருக்கின்ற கடனை அடக்கக்கூடிய முடிவுக்கு வருவீங்க. குரு பகவானுடன் தொடர்ந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியங்களில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் காண முடியும். சுக்கிர பகவானும் இந்த மாதம் முழுக்க சாதகமாக இருக்கிறதுனால ஏற்கனவே வாங்கி வைத்த வைத்திருந்த மனைகளில் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதற்கான முயற்சிகள் எல்லாமே சாதகமாக இந்த மாதத்தில் அமையக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு.
அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு விவாதங்கள் வந்து மறையும். பிறந்த வீட்டுக்கு பெருமை, சகோதர சகோதரிகள் குறித்த பெருமையை பேசாமல் இருப்பது நல்லது. காரணம், செவ்வாயும் சனி பகவானும் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே பங்குதாரர்களுக்கு பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோட ஆதரவும் கிடைக்கும் உங்களுக்கு. கூட வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் தட்டி கொடுத்து அரவணைத்து கொண்டு போவது நல்லது. சிலருக்கு இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதம் முழுக்க நீங்கள் ஜெயித்து காட்ட நரசிம்மரை வழங்குவது நல்ல பலன்களை தரும். கண் பார்வையற்றவங்களுக்கு துவரம் பருப்பு தானமாக அளிப்பது நல்ல பலன்களை தரும். இந்த மாதம் இன்னும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லப்படுது. முயற்சி செய்யாமலேயே முன்னேற்ற பாதைகளின் கதவுகளை திறப்பீங்கன்னு சொல்லலாம். விவசாயிகள் விளைச்சல் அதிகமாகி மகிழ்ச்சி அடைவீங்க. மேலதிகாரிகளோட அன்பை எண்ணி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். தந்தையாரின் பல்வலிக்கு மருத்துவம் பார்ப்பீங்க. சிக்கல்ல இருந்து வாழ்ந்த வழக்குகளுக்கு சுலபமான தீர்வு கிடைக்கக்கூடிய மா காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய வாகனங்களும் வாங்குவீங்க. மகம் நட்சத்திரத்துக்காருக்கு இந்த மாதம் வீட்டில் திருமண பேச்சுக்கள் ஆரம்பம் ஆரம்பமாகும். சிலருக்கு சன்னதி விருத்தி ஏற்படும். தங்களுக்கு பிடித்தமான அழகான ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பெரிய மகான்களோட தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் மனதில் அமைதியும் நிலவும். மனோதைரியமும் அதிகரிப்பதன் காரணமாக எதையுமே எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளோட நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் உங்களை தேடி வரும். தங்களோட சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு இசை ஆர்வத்தால் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு நீங்கள் மகிழக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழக்கூடிய காலமாக இருக்குது. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் திளைப்பீங்க. இல்லத்தில் மகிழ்ச்சியும் பொங்கும். மங்கள காரியங்கள் ஈடுபெறும்னு சொல்லலாங்க. நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தங்களோட மனதிற்கு பிடித்தபடி அனைத்து வசதிகளுடன் கூடி அழகிய இல்லம் அமையும். தொழில் வி விஷமா விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் உடனடியாக கிடைக்கும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். வியாபாரிகள் தங்களோட வாக்கால வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உத்திரம் பாதம் ஒன்று. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே பெண்களோட அறிவுத்திறன் கூடும், வாக்கு வன்மை ஓங்கும், வாகன வசதியும் நல்ல கல்வியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சில பேர்த்துக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கும். பூரண சயன சுகம் ஏற்படும். தந்தை வர்க்கத்தினரால் பல நன்மைகள் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். பண விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளிலும் தனவரவு அதிகரிக்கும். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்கள் ஏற்படலாம். புதிய கொள்முதல் மூலம் தொழிலில் அதிகமாக வருவாய் பெருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சில பேர்த்துக்கு அரசாங்க விருதுகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதமானது நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக சொல்லப்படுது. இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கோச்சார ரீதியாக குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலையில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். குடும்பத்தில் குழப்பங்கள் தோன்றி மறையும். உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். தொழிலில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும்னு சொல்லலாங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளால் நெருக்கடி உண்டாகும். வேலை வேலையும் பளு அதிகரிக்கும். சப்தமதானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் நட்புகளுக்குள்ள விரிசல், தா தம்பதிகளுக்குள்ள இடையேயான உறவில் நெருக்கடி ஏற்படு ஏற்பட்டு மறையும். குரு பகவானோட பார்வைகள் ரெண்டு நாலு ஆறாம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால நிதானமாக செயல்படுறது நல்ல பலனை தரும். தாய்வழி உறவுகளோட ஆதரவால் உங்களோட வேலை நடக்கும். தொழில் போட்டியாளர்கள் விலக்கி செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பணப்பழக்கம் அதிகரிக்கும். வழக்கு வெற்றியாகும். மாணவர்களுக்கு இந்த காலத்தில் ஆசிரியர்களோட ஆலோசனை ஏற்பது நல்லது. வயதானவங்க பொறுத்த வரைக்குமே உடல் நலனில் எப்போதுமே கவனமாக இருப்பது ரொம்ப முக்கியம். விவசாயிகளுக்கு லாபம் கூடிய கூடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வருமானமும் அதிகரிக்கும்னு சொல்லலாங்க. ரியல் எஸ்டேட்டு தொழில் செய்து வரவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். அதனால் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. பூரம் எதிலுமே முன்னேற்றம் அடையும் உங்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதமானது கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக சொல்லப்படுது. ராசிநாதன் சூரியனும் உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வர்றதுனால எதிர்பார்த்த வேலைகளில் தடைகளும் தாமதமும் ஏற்படுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த சங்கடம் தோன்றும். அரசு வழியில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்திலும் குழப்பம், நிம்மதியற்ற நிலையும் ஏற்படும். வீண் பிரச்சனை உங்களை தேடி வரும்.
உடன் பணிபுரிவங்களுக்கு விரோத மனநிலைக்கு செல்லுவீங்க அப்படின்னாலும் ஏப்ரல் மாதம் வரைக்குமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களோட நிலையை உயர்த்துவார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் கூட அதில் இருந்து உங்களை விடுபட வைப்பார். பெரியோர்களோட ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக இந்த மாதத்தில் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. வாங்க நினைத்த அனைத்து சொத்துங்களுமே நீங்கள் வாங்குவீங்க. சனி பகவான் சிறு சிறு சங்கடங்களை உண்டாக்கினாலும் கூட நினைத்த வேலைகளை நடத்தி கொள்வீங்க. திருமண வயதினருக்கு வரன் வரும். குரு பகவானோட ஆசி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பார்வையால் கையில் பணம் புரளும். சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காதுன்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் நம்ம சிம்மம் ராசிக்காரர் நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களை பற்றி பார்த்துங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.